ஜெர்மனியில் புகலிடம் கோரி விண்ணப்பிப்பவர்களின் எண்ணிக்கை கணிசமாக குறைவடைந்துள்ளதாக உள்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டு ஜனவரி முதல் ஜூலை வரை சுமார் 70,000 புகலிட கோரிக்கை விண்ணப்பங்கள் வந்தன. இது கடந்த ஆண்டின் இதே கால பகுதியை விட 50% குறைவு என கணிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஜெர்மனியின் புதிய குடியேற்ற விதிகள் சிறப்பாக செயல்படுவதையே இந்த சரிவு வெளிப்படுத்துவதாக உள்துறை அமைச்சர் அலெக்சாண்டர் போப்ரின் தெரிவித்துள்ளார். ஐரோப்பிய ஒன்றிய எல்லைகளில் விரைவான முடிவுகள் எடுக்கப்பட வேண்டும் என அவர் விரும்புகின்றார். அத்துடன் கடத்தல்காரர்களுக்கு எதிராக செயற்பட சட்டங்கள் வலுவாக இருக்க வேண்டும் என்றும் அவர் விரும்புகிறார். ஏனெனில் நாட்டிற்குள் யார் நுழைகிறார்கள் என்பதை அரசாங்கமே முடிவு செய்ய வேண்டும் என்று அவர் கூறுகிறார். எனினும் ஜெர்மனியில் உள்ள கடுமையான எல்லை கட்டுப்பாடுகள் தொடர்பில் மக்களும் சில அமைப்புகளும் மகிழ்ச்சியடையவில்லை. அது சட்டப்பூர்வமானதாக இல்லை என அவர்கள் கருதுகின்றனர். ஏனைய சில நாடுகள் கூட இந்த விதிகளை விமர்சித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.